பல பொருட்களுடைய விலைகள் அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதியுடைய காலில் விழாத குறையாக திக்குமுக்காடி போயிருக்கும் முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், ஜனாதிபதியுடைய செயற்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக அமைந்த வெளிநாட்டு சிறப்பு ராஜதந்திரி ஊடகவியலாளர்களுடைய கேள்விக்கு திக்குமுக்காடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் நீதியரசருமான CV Vigneswaran. சில தினங்களுக்கு நீடிக்கும் பாஸ்போர்ட் வரிசை. தேசிய கூட்டமைப்புடைய இடைக்கால தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்து வாழ்த்து கூறுகிறது மட்டுமில்லாமல் அவரிடம் பல விடயங்களை கலந்து பேசியிருக்கின்றார். அனைவருக்கும் வணக்கம். விஜே தினேஷ் விலாக். இன்றைய தினம் சர்வதேச சிறுவர் மற்றும் முதியோர் தினம். அனைவருக்கும் சந்தோஷமான மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன் என்னுடைய யூடியூப் தளம் மூலமாக. சரி, இப்பொழுது நாங்கள் செய்திகளுக்குள் செல்லலாம். முதலாவதாக நீங்கள் அத்தியாவசிய விலைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கின்றன. அது குறித்தான சந்தோஷமான விடயங்களை முதலாவதாக நாங்கள் பார்க்கலாம், வாருங்கள்.
இப்ப பாத்தீங்கன்னா இலங்கையில பல பொருட்களுடைய விலைகள் வந்து குறைந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில இலங்கையுடைய அரச நிறுவனமாக காணப்படக்கூடிய அரச சத்தோச நிறுவனத்திலையும் பல பொருட்களுடைய விலைகள் அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ளன. அது குறித்தான விடயத்தை காண்பதற்காக தான் நேரடியாக சத்தோஸ் நிறுவனத்துக்கு வந்திருக்கிறேன். எனவே பாத்தீங்கன்னா உள்ள வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து பொருட்களை வாங்கி கொண்டிருக்காங்க. எனவே இந்த காணொலியில எந்தெந்த பொருட்களை எவ்வளவு விலை குறைஞ்சிருக்கு அப்படின்றத முற்று முழுதா பார்க்கலாம். வாருங்கள், இந்த காணொலிக்கு செல்லலாம்.
அந்த வகையிலே வெள்ளை சீனி ஒரு கிலோவானது 245 ரூபாகவும், குறிப்பாக பட்டாணி கடலையானது 438 ரூபாயாகவும், சிகப்பு கவுப்பி 845 ரூபாயாகவும், உடைந்த சிறிய பருப்பு 270 ரூபாயாகவும், அதே நேரத்தில் பயரானது 850 ரூபாயாகவும், கடலையானது 1120 ரூபாயாகவும், கொத்தமல்லியானது 415 ரூபாயாகவும், சோயா மீட்டானது கிலோவானது 550 ரூபாயாகவும், காய்ந்த மிளகாய் 800 ரூபாய் வரைக்கும் இன்றைய தினம் வரையில் குறிப்பாக உணவுப் பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டுள்ளது.
சரி, இப்பொழுது பார்த்தீங்கன்னா குறிப்பாக 300 குற்றவாளியுடைய பெயர் பட்டியல் ஃபைல் தன்னிடம் இருப்பதாக ஏலவே anurakumaradissanayake அவர்கள் வந்து பல மேடைகளை வந்து கூறியிருந்தார். அப்படி குற்றவாளிகளுடைய பெயர்களுடைய அந்த ஃபைலை வந்து தான் திறக்க போவதாகவும், அவர்களை கைது செய்து அவர்களை வந்து சட்டத்தின் முன் நிறுத்தி மக்களுடைய அந்த பணங்களை மீளும் பெறப்போவதாக பல இடங்களை வந்து கூறியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது பார்த்தீங்கன்னா இருந்தா நாளை தினம் புதன்கிழமை கிட்டத்தட்ட பார் லைசன்ஸ் வாங்கியிருந்த குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுடைய பெயர் பட்டியலை வெளியிடப் போவதாக வந்து கூறியிருந்தார்கள். அதற்கிணங்க இப்பொழுது அந்த செயற்பாடு ஒரு ஸ்தம்பிதம் அடைந்திருக்கின்றது. இந்த ஸ்தம்பிதத்துக்கு மிக முக்கியமான காரணம் அது வெளிநாட்டு ராஜதந்திரிகள் மற்றும் இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரமுகர்கள் என்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாளை தினம் அந்த பட்டியல் வந்து வெளியாக இருந்த சூழ்நிலையில வந்து ஜனாதிபதிக்கு நெருக்கமானவர்கள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள், வெளிநாட்டு அமைச்சர்கள், உறுப்பினர் சொல்லி பல பேரை வந்து அவருடைய காலில் விழாத குறையாக அவர்களை பிடித்து தயவு செய்து இந்த பட்டியலை வந்து ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்களை நீங்கள் வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கு எங்கள் மீது கரிசனை காட்டுங்கள் என்பதாக வந்து முன்னாள் அமைச்சர்கள் பலர் வந்து கெஞ்சி இருக்கின்றார்கள். இதன் மூலமாக இப்பொழுது
அந்த பட்டியலானது நாளை தினம் வெளிவருமா என்பதில் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களை தொடர்ச்சியாக பலரும் வந்து சந்தித்து வருகிறார்கள். அந்த வகையில வந்து குறிப்பாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஜூலி சங் அவர்களும் சந்தித்திருந்தார்கள். அதனை தொடர்ந்து மிக முக்கியமாக ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் சந்தித்தது மட்டுமில்லாமல் ரஷ்யா உங்களுக்கு நேசக்கரம் நீட்ட தயாராக உள்ளது, எப்பொழுதும் நீங்கள் ரஷ்யாவோடு இணைந்து செயற்படலாம் என்பதாக விளாடிமிர் புட்டின் அவர்கள் உங்களுக்கு வாழ்த்து செய்திகளை கூறினார்கள் என்பதாக வந்து அந்த வாழ்த்து செய்தியை வந்து கூறியிருந்தாங்க. எனவே இதுதான் இப்பொழுது மிக பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயமாக மாறிருக்கின்றது இலங்கையில. குறிப்பாக ஒரு பக்கம் வந்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர், அதுதான் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் இருவரும் வந்து ஒரே நாளில் சந்தித்து குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கருக்கு அவர்களுக்கு வாழ்த்து கூறுகிறது மட்டும் இல்லாமல் வந்து அவருடைய தொடர்ச்சியான நல்ல செயற்திட்டங்களுக்கு தாங்கள் தொடர்ச்சியாக கரம் கொடுப்போம் என்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களையும் கூட குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மற்றும் பல உறுப்பினர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அந்த வகையில வந்து குறிப்பாக வடக்கு மாகாண, கிழக்கு மாகாண பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சந்தித்திருக்கிறார்கள். இதனுடைய தொடர்ச்சியாக அந்த சந்திப்போடு இணைந்ததாக ஸ்ரீதரன் எம்பி நேரடியாக சென்று வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாமல் பல விடயங்கள் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழ் மக்களுடைய உரிமைகளை நீங்கள் பாதுகாப்பீர்கள் என்பதாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்பதாக ஒரு ஊடக அறிக்கையும் இந்த சந்திப்பின் பின்னர் வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே இந்த சந்திப்பானது மிக முக்கியமான ஒரு சந்திப்பாக எதிர்காலத்தில் காணப்படும் இருக்கும் என்பதாக பேசப்படுகின்றது. சரி, இதே நேரத்துல இன்னும் ஒரு விஷயம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ஊடக பேச்சாளர் சுமந்திரன் அவர்கள் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை வந்து மேற்கொண்டிருந்தாரு. இந்த சந்திப்பில் அவர் சொன்ன விஷயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா பல விடயங்களை காரசாரமா வந்து பேசியிருக்கிறாரு. அவரால் கூறப்பட்ட விடயங்கள் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அவர்கள் வந்து போட்டி போட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட 5வது இடத்தினை வந்து அவர் பெற்றிருந்தாரு. கணிசமான வாக்குகளை வந்து பெற்றிருந்தது மட்டுமில்லாமல் வந்து அவருடைய பிரசாரங்களிலே வந்து தமிழர்களுடைய வாக்கு தமிழர்களுக்கு என்பதாக வந்து பேசப்பட்டிருந்தது. இந்த சொல்லானது மிகவும் ஒரு தவறான கருத்து என்பதாக பலரும் விமர்சித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலை தொடர்ந்து இப்பொழுது சுமந்திரன் அவர்கள் இன்றைய தினம் சொல்லப்பட்ட அவர் கூறிய விஷயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இருந்தா, குறிப்பாக எங்களோடு இணைந்து அடுத்த பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இணைந்து போட்டி போட வாருங்கள், அப்படி போட்டி போடாத பட்சத்தில் நீங்கள் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்களாக அறிவிக்கப்படுவீர்கள் என்பதாக வந்து மிகவும் காரசாரமான சில விஷயங்களை வந்து கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பொது வேட்பாளராக இருந்த அரியநேத்திரன் அவர்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு வழங்கினார்களோ அவர்களை கட்சியிலிருந்து நீக்குகின்றோம் என்பதாக ஒரு அதிரடியான ஒரு குண்டையும் தூக்கி போட்டிருக்கின்றார். இது இப்பொழுது ஒரு சலசலப்பான விஷயமாக குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் வந்து மாறியிருக்கின்றது. எனவே ஒரு பக்கம் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து ஜனாதிபதி சந்திருக்கின்றார், மறுபக்கம் சுமந்திரன் அவர்கள் இப்படியான ஒரு விஷயத்தை வந்து கூறியிருக்கிறார். எனவே அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து
ஸ்ரீதரன் அவர்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாரா, இல்லை சுமந்திரன் அவர்கள் அவர் சொன்னது போன்றே வந்து தனியாக வடகிழக்குல வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் வீட்டு சின்னத்தில் வந்து போட்டி போடுவாரா என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமையப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் தன்னுடைய பரப்புரையை இப்பொழுது வந்து ஆரம்பித்திருக்கிறார். தான் மீண்டும் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு போட்டி போடப் போகின்றேன் என்பதாக அறிவித்தது மட்டுமில்லாமல் அவருடைய அந்த பேஸ்புக் பக்கங்கள் அப்படியே களை கட்ட ஆரம்பித்திருக்கின்றது. அவருடைய அழகான வண்ணமயமான புகைப்படங்களை இட்டு அடுத்தும் பாராளுமன்றத்துக்கு தான் தெரிவாவேன் என்பதாக வந்து நம்பிக்கையோடு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த நிலையானது தமிழ் தேசிய கூட்டமைப்புல மிகப்பெரிய ஒரு விரிசலை ஏற்படுத்தியிருக்கின்றது அப்படின்றதுக்கு இந்த விடயங்கள் சாட்சியாக அமைப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஏற்கனவே அந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்புல வந்து ஸ்ரீதரன் அவர்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இழுபறி, மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இது உயர் நீதிமன்றம் வரைக்கும் சென்று இப்பொழுது இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் ஸ்ரீதரன் ஜனாதிபதியும் அதில் சுமந்திரன் அவர்கள் தனியாக ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டு இப்படியான விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்கின்றது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து மிக முக்கியமான சில விஷயங்களை வந்து ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது அந்த ஊடக பேச்சாளர் விஜித்த ஹேரத் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். அவர் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த விஷயங்களை கேட்கும் பொழுது அப்படியே தலை சுற்றுவது போல வந்து காணப்பட்டது. குறிப்பாக முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பெறுமதியான வாகனங்களானது கிட்டத்தட்ட 2.5 கிட்டத்தட்ட 5 கோடிக்கும் பெறுமதியான வாகனங்கள். அதுல பாத்தீங்கன்னா சில வாகனங்கள் குண்டு துளைக்காத சில வாகனங்களாக காணப்பட்டிருக்கின்றன. அந்த வாகனுடைய ஒரு டயருடைய விலை 50 லட்சம் ரூபாய். ஒரு டயர் 50 லட்சம் ரூபாயாக இருக்கும் இருந்தால் 4 டயர்களுக்கு 2 கோடி ரூபாய் அந்த டயர்களுக்காக செலவழிக்க வேண்டும். இப்படியான வாகனங்களை அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். எனவே பாருங்க, நாட்டுடைய நிலைமை எங்கே போகின்றது என்பதாக வந்து அவரும் மிகவும் வருத்தமாக சில கருத்துக்களை வந்து கூறியிருந்தார். இதே நேரத்தில் பாத்தீங்கன்னா எங்களுடைய பெயர் பட்டியலை தயவு செய்து இனியும் வெளியிடாதீர்கள், வாகனங்களை நாங்கள் ஒப்படைத்து விடுகின்றோம் என்பதாக சிலர் இப்பொழுது கதறி கொண்டிருக்கிறார்களாம். கிட்டத்தட்ட 3 இடங்கள்ல வந்து அந்த வாகனங்கள் வந்து நிறுத்தப்பட்டிருந்தன. கொழும்புல ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்பாக 107 வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. அந்த வாகனங்கள் இப்பொழுது வந்து அரச தேவைகள் நிமித்தம் வந்து பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சில வாகனங்கள் மீள எங்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும். எனவே நாங்கள் வந்து குறிப்பிட முன்பாக தயவு செய்து அந்த வாகனங்களை ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக அரசாங்க தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான சூழ்நிலையும் இலங்கையிலே நிலவி கொண்டிருக்கிறது. சரி, இது ஒரு புறம் இருக்கு. இந்த பார் லைசனுடைய கேஸை நாங்கள் வந்து எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், குறிப்பாக CV Vigneswaran அவர்கள் வந்து நேற்று தினமும் குறிப்பிட்டிருந்தார் ஒரு அறிக்கையின் மூலமாக. இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலமாக சில விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, முடியாத பெண்ணுக்காக, அதாவது வாழ்வாதாரமற்ற ஒரு பெண்ணுக்காக அந்த பார் லைசனை வந்து நான் வழங்கியிருந்தேன். யார் என்னிடம் வந்து சிபாரிசு கேட்டு வந்தாலும் வந்து நான் வழங்கி விடுவேன், இது சாதாரண விஷயம் என்பதாக வந்து கூறியிருந்தாரு. ஆனா ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் அவர் அளிக்கவில்லை அப்படின்றது தான் இப்பொழுது மிக முக்கியமான விஷயமாக வந்து மாறியிருக்கின்றது.
ஏலவே அந்த தனுஜா என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணுக்கு சுன்னாகத்திலும் ஒரு பார் ஏலவே வைத்துக் கொண்டு இது இரண்டாவது பாராக அவருக்கு இருக்கின்றது என்பதையும் நாங்கள் இதன் மூலமாக ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த 300 பார் லைசன்கள் வந்து வழங்கப்பட்டிருந்தன. அந்த 300 பார் லைசன்களையும் ஜனாதிபதி அவர்கள் உத்தரவின் பிரகாரம் அவர் வந்து கேன்சல் பண்ணியிருந்தார். இனி பார் லைசனே கிடையாது அப்படின்றத உத்தரவிட்டிருந்தார். அதன் பிரகாரம் பாத்தீங்கன்னா மன்னார் பகுதியில் திறக்கப்பட்ட ஒரு பார் வந்து இப்பொழுது இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த பார் வந்து மக்களுடைய எதிர்ப்பு மற்றும் கரகோஷம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தின் விளைவாக அதுவும் மூடப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படியாக இலங்கையில பல அதிரடியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. எனவே இந்த தொடர்ச்சியான சம்பவங்களுக்கு மிக முக்கியமான காரணமாக அமையப்பட்டிருப்பது குறிப்பாக புதிதாக அரசாங்கம் வந்து பதவியேற்றிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் மிக மும்முரமான பல கடமைகளை வந்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். சரி, இந்த விஷயம் இருக்க அடுத்ததாக பாத்தீங்கன்னா இலங்கையில இப்பொழுது வந்து 4 வீதத்தால் இன்று நள்ளிரவு முதல் பஸ் கட்டணங்கள் வந்து குறைக்கப்பட உள்ளது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா 35 ரூபாய் என்பதுதான் அடிப்படை கட்டணமாக வந்து காணப்பட்டது. ஆனால் இன்றிலிருந்து இன்று நள்ளிரவு முதல் அது 27 ரூபாயாக வந்து குறைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது மக்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிவாரணமாக பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட 24 ரூபாயினால் டீசலுடைய விலை வந்து குறைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் 4 வீதத்தினால் வந்து பஸ் கட்டணங்களை நாங்கள் குறைக்கின்றோம் என்பதாக வந்து பஸ் சங்க உரிமையாளர்கள் வந்து இப்பொழுது கூறியிருக்கிறார்கள். இதுவும் இலங்கையிலே மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்படியாக தொடர்ச்சியாக நாளாந்தம் பல்வேறு விடயங்கள் இலங்கையிலே ஏற்படுவதுதான் நிறைய பேர் ஆச்சரியம் கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படியான விடயங்களை ஒவ்வொரு நாளும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். எனவே என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். இது என்ன வகையான மாற்றங்களை, என்னென்ன விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க என்பதாக அப்படியான விஷயங்களை உங்களோட நான் தொடர்ச்சியாக நாளை முதல் அதனை மாற்றிக்கொண்டு தருவதற்கும் தயாராகின்றேன். எனவே தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். எனவே இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். தயவு செய்து என்னுடைய காணொலியில வந்து லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலியில் நாளையும் இதே போன்ற சூடான சுவையான இலங்கையில் நடைபெறக்கூடிய அதிரடியான விடயங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.